அனல் மின் நிலையம் நிர்மாணிப்பதில் மும்முரமாக செயற்படுவோர் தமது அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து கொடுப்பதற்கு முன்வர வேண்டும் என சம்பூர் மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
யுத்த சூழ்நிலையால் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இடம்பெயர்ந்த சம்பூர் மக்கள் கடந்த வருடம் மீள்குடியேற்றப்பட்டதுடன் அவர்களுக்கான தற்காலிக வசதிகளும் ஏற்படுத்திக் கொடுக்கப்பட்டன. அனல் மின் நிலையத்தை தமது பகுதியில் அமைக்க வேண்டாம் என தொடர்ச்சியாக வலியுறுத்தும் சம்பூர் மக்கள் தமது அடிப்படை பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு உரியவர்கள் முன்வர வேண்டும் என கோரிக்கை விடுக்கின்றனர். மீள்குடியேற்றப்பட்டது முதல் இன்று வரை குடிநீர், மருத்துவ வசதிகளற்ற நிலையில் தகர கோட்டில்களில் வாழ்ந்து வருவதாகவும் பிரதேச மக்கள் அங்கலாய்க்கின்றனர்.
எங்களுக்கு முக்கியமான சாமான் கிணறு. கிணத்தை கட்டித்தாங்க, சிற குடம் கட்டித்தாங்க, வீட்டை கட்டுங்க. வீட்டை கட்டி எங்கட கஷ்டத்தை நீங்க தீருங்க. சம்பந்தரையா என்னன்னா தடை செய்யலாம். இங்க சம்பூர்ல அனல் மின் நிலையம் வேணாம் என்று சொல்லி தடை செய்யலாம். ரணில் விக்ரமசிங்கிட்ட போயிட்டு வடிவா கதைக்கல. ஆனா அவர் ஏன் அப்படி செய்யாம இருக்கிறார் எங்களுக்கு தெரியாது.
இந்தியாவுக்காகத்தான் இந்த அனல் மின் நிலையம் உருவாக்கப்படுது. வாழ்வாதார வசதிகளை தரல. சம்பந்த ஐயா வர்றார், எலெக்ஷன் டைம் வர எலெக்ஷனை கேட்கிறார், எலெக்ஷனுக்கு உதவி செய்யுங்க, உங்களுக்கு தேவையான உதவிகளை நாங்கள் செய்கிறோம்ன்றார். பிறகு பார்த்தா காணாம போயிடுவாங்க. சம்பந்தன் ஐயா நினைச்சா இது நடக்கும்.
எங்களுக்கு வீட்டு திட்டமும் தர தர வேணும். ஆனா மரம் பழுத்தா வௌவால் வார வாரி இங்க வரப்படாது. இங்க உள்ள பிரச்சனையை முதல்ல எங்களுக்கு தீர்த்து தரணும். தீர்த்து தராட்டி இங்கே ஓட்டுக்கும் வராதங்க நீங்க.
அனல் மின் நிலையத்திற்கு பதிலாக தமது வாழ்வாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய தொழிற்சாலைகளை நிறுவுமாறு மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
ஏன் சம்பந்தன் ஐயா என்ன அடிமையோ? இந்தியாவுக்கு எங்களை அடிமையாக்க விரும்புறார். ஏன் அவர் அங்க என்ன கூடுதலா நிதிகளை வாங்கி தர இந்த அனல் மின் நிலையத்தை விடுத்து வேற கைத்தொழில்கள், இளைஞர்களுக்குரிய வேலைகள், அந்தந்த இப்படியான திட்டங்களை செய்து உருவாக்கி சந்தோஷமா நிம்மதியா வாழ்றதுக்கு இதை செய்து தர சொல்லி மிகவும் தாழ்மையோட சம்பந்தன் ஐயாவை கேட்டுக்கொள்கிறோம்.